நீங்கள் சபைக்கு வந்த நோக்கம் அவ்வளோதான் சபை வந்து வேற எதுக்கான இடமும் இல்லை நீங்கள் ஒழுங்காக உள்ளவர்களாக இருந்தீங்கன்னா பூமியில் நீங்கள் வாழ்கிறதுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதமும் தானாகி வரும் கத்தர் அதை கொடுப்பார் நீங்கள் நல்லா உழைச்சிங்கன்னா கத்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை கொடுப்பார் தாய் தகப்பனை ஒழுங்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா நீடி தாய் சே கத்தர் கொடுப்பார் இதெல்லாம் ஃபார்முலா தந்துருவார் ஆனால் சபைக்கு நீங்கள் வருவதற்கு நோக்கம் என்னென்னா பரவதுக்கு போவதற்கு அதுதான் மெயின் கான்செப்ட் அப்படியானால் இந்த தேவனை சந்திப்பதற்கு நீங்கள் ஆயத்தப்பட்டு இருக்கிறீர்களா அதான் கேள்வி ஆண்டவர் முதலாவதாக மனுஷனை படைத்து விட்டு அவனை சந்திக்க வருகிறார் அதே தேவன் இதை இன்னொரு இடத்திலும் நமக்கு தெளிவாக சொல்லுகிறார் உன்னத பாட்டின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க என் வஸ்திரத்தை கழற்றி போட்டேன் நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன் என் பாதங்களை கழுவினேன் நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்றேன் இரண்டாவது வசன வாசிங்க நான் நித்திரை பண்ணினேன் என் இதயமோ விழித்திருந்தது கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன் அவருடைய வருகை வந்துருச்சு வாசல நிக்கிறாரு கதவை தற்றாருன்னு தெரியுது ஆனால் அவர் சொல்ற கதவை திறப்பதற்கான ஒரு தடை என்ன அந்த கதவை திறந்து நேசரை பார்க்கறதுக்கு முடியல அப்படிங்கிறதுக்கு அவள் சொல்ற ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணாவது வசனம் சொல்லுது என் வஸ்திரங்களை கழட்டி போட்டேன் அப்படி என்றால் என்ன சொன்ன சபை இருக்கிறது அவருடைய அர்த்தம் என்ன நிர்வாணமாயிருக்கிறது நின்று கதவை தட்டுகிறேன் வெளிப்படுத்தல் இருபதில் இருக்கு கதவை அந்த சபையை பார்த்து கத்தர் சொல்ற ஒரு வார்த்தை என்ன நீ நிர்வாணியாக இருந்தும் அப்படின்னா அர்த்தம்னா சபை வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது சபைக்கு என்ன இல்லையா வஸ்திரம் இல்லை வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் அந்த வசனத்தை வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க நிர்வாகியம் உள்ளவனும் பரிதபிக்கப்பட்டவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியமாய் இருக்கிறதை அறியாமல் அப்படின்னா என்ன அர்த்தம் சபை எப்படி இருக்குது நிர்வாணமாக இருக்கிறது என்று வேதம் தெளிவாய் அதோட அர்த்தம் என்ன கர்த்தர் அநேக வஸ்திரங்களை நமக்கு போடுகிறார்கள் மிக முக்கியமானது ரட்சிப்பின் வஸ்திரம் கர்த்தர் நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை அந்த ரட்சிப்பின் வஸ்திரம் தான் உங்களை என்னையும் ஆண்டவர்கிட்ட முன்னாடி நிக்க வைக்குது இப்போ ஆண்டவர் வந்து ஏதேனில் தெரிஞ்ச விஷயம் தான் ஏதில் ஆதாம் தேவனை பார்ப்பதற்கு கூடாமல் போனதுக்கு ஒரே காரணம் என்ன என்ன அவன் வாசிங்க ஆதி அகமத்தின் மூன்றாம் அதிகாரம் வசனத்தை ஆதி மூன்று பத்து அதற்கு அவன் சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாக இருப்பதினால் அப்ப முதல் சபை என்ன செய்து ஓடி ஒளிஞ்சிருச்சு எதுக்கு ஒளிஞ்சிச்சுனா தான் நிர்வாணியாக இருப்பதினால் பயந்து இப்போ மனவாட்டியை பார்த்து கர்த்தர் கதவை திறக்க சொல்றாரு அதுக்கு மனவாட்டி சொல்ற காரணம் என்ன நான் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறேன் ஆண்டவர் சொல்றாரு சபையை பார்த்து மூணு பதினேழுல வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீ நிர்வாணியாய் இருப்பதை அப்படின்னா என்ன அர்த்தம் இன்னைக்கு ஆண்டவர் வருகிற காலத்தில் சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற காலத்தில் சபை எப்படி இருக்கிறது நிர்வாணமாக இருக்கிறது நிர்வாணம் என்று சொன்னால் கர்த்தர் உடுத்து வித்ததான வஸ்திரம் எங்கே ஆண்டவர் சொல்றாரு எஸ்ஐக்கியல் புஸ்தகத்தில் நீ ரத்தத்தில் கிடந்தாய் உன் மேல் என் வஸ்திரத்தை போட்டு பிழைத்திரு என்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம் கத்தர் உங்களுக்கு எனக்கு ஒரு ரட்சிப்பின் வஸ்திரத்தை போட்டிருக்கிறார் இந்த வஸ்திரம் கத்தர் வரும்போது இருக்கணும் அந்த வஸ்திரத்தோடு இருக்கிற இன்றைக்கி ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கிறதா ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறோம் அவ்வளோதான் ரட்சிப்புனா என்ன அது வந்து ஒரு ப்ராசஸ் ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் முடிஞ்சிருச்சு வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க இல்லை முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான் வசனம் சொல்லுது உங்கள் ரட்சிப்பு பூரணப்பட பிரயாசப்படுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தத்தால் கழுவப்படுவது ரட்சிப்பினுடைய ஆரம்பம் அதுக்கு அடுத்து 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 ரட்சிப்பினுடைய ஸ்டேஜஸ் இருக்குது அதுக்கு அடுத்து வசனம் தெளிவாக சொல்லுது மாறுபாடன சந்ததியை விட்டு விலகி உங்களை ரச்சித்து கொள்ளுங்கள் அடுத்த ரட்சிப்பு இருக்குது ஒருவர் ஞானஸ்தானத்தினாலே ரட்சிக்கப்படுகிறார் விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவார் இப்படி ஒவ்வொன்றும் ரட்சிப்பின் ஸ்டேட்டஸ் இருக்குது அடுத்து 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 போயிட்டே இருக்குது அதில் முடிவு பெரிய எந்த நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னா என்ன அர்த்தம் நடுவில் நான் என்ன ஆகிட்டேன் கொஞ்சம் படுத்துட்டேன் மனவாட்டி சொல்கிறா ஆமா நான் ஓடுற ஓட்டத்தில் கொஞ்சம் படுத்துட்டேன் வஸ்திரத்தை கலைந்தேன் இப்போ இதுதான் நீங்கள் பிரச்சனை ஏசு வருகிறார் என்பது நன்றாக தெரிகிறது செய்தி கேட்குறோம் இது மட்டும் இல்லை நாங்கள் சொல்றது மட்டும் இல்லை நீங்கள் கேட்கறது மட்டும் இல்லை நிறைய இடங்களில் இப்போ தெளிவாகவே கடைசி காலத்தை பத்தின அடையாளங்களை பேச தொடங்கிட்டாங்க அப்படி நல்லா தெளிவாக தெரியுது ஆனால் தேசரை சந்திக்கு ஆயத்தமாக இருக்குதா உங்கள் வஸ்திரம் சரியா இருக்குதா நல்லா கவனிச்சு பாருங்க நல்லா ஒரு நீங்கள் நல்லா ரெடியாகி உக்காந்துருப்பீங்க ஆனா யாராவது வீட்டுக்கு வந்தோன்னா டக்குன்னு ச இதை அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க கரெக்டா இருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணி கொள்ளுவீங்கல்ல கால ரெடியாகி சர்ச்சுக்கு போகும்போது பாருங்க கிளம்பி எல்லாம் போகும்போது திடீர்னு ஒரு தடவை கண்ணாடியில ஒரு தடவை என்ன செஞ்சுருப்பீங்க பார்த்து கொள்ளுவீங்க எதுக்கு அதை பார்க்குறீங்கன்னா பர்ஃபெக்டா இருக்கிறோமா நம்ம சந்திக்க போறோம் வெளியே போறோம் கரெக்டா இருக்குதா அதுதான் ரொம்ப முக்கியம் உங்களை நீங்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டே இருக்கணும் இந்த ரட்சிப்பு பூரணப்படுகிறதா எனக்குள்ள இன்னும் அந்த ரட்சிப்பின் அனுபவம் இருக்கிறதா ஆண்டவர் சொல்றார் சபையை பார்த்து ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு ஆண்டோர்கிட்ட ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய அன்பு அல்லது அந்த ரட்சிப்பு அந்த அனுபவம் பர்சுத்தாபியை பெறும்போது இருக்கக்கூடியதான அந்த சந்தோஷம் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கும் போது இருக்கிற வைராக்கியம் ஏசு வருகிற வரைக்கும் இருக்கணும் இன்னும் சொல்ல போனால் அதிகரித்து கொண்டே போகணும் ஒரு இடத்துல படுக்க தோணுது கொஞ்சம் சோர்வடையுது இப்படியே ஓடிட்டே இருக்கிறோமே யோசித்து பாருங்க இன்னைக்கு இருக்கிறவங்களுக்குலாம் ஊழியத்துக்கு வந்து கொஞ்ச நாள் ஆன உடனே இப்படி ஓடிட்டே இருக்கிறோம் அது ஒரு ரொட்டீன் லைஃப் ஆகிடும் நான் இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டர் எனக்கு சொன்ன மிக முக்கியமான விஷயத்தில் ஊழியத்தை தொடர்ந்து செய்யும் போது அது உனக்கு ஒரு மிஷின் மாதிரி ஆகிடும் அது ஒரு ரொட்டீன் ஒர்க் மாதிரி ஆகிடும் அது அன்றாட வேலை மாதிரி ஆகிடும் அப்போ உனக்கு அது மேலே என்ன ஆகிடும்னா டெய்லி வாரம் வாரம் மீட்டிங் போகிறோம் வரோம் சாப்பிட்றோம் தூங்குறோம் ஏஞ்சி போகிறோம் இந்த பேர்டன் அது மேலே எதுக்கு ஓடுறோங்கிற பேர்டன் போயிடும் அதுக்கப்புறம் அது வேலையாகவும் சம்பாத்தியமாக குடும்பத்தை நடத்துறதுக்கு ஒரு பழப்பு மாதிரி மாறிடும் ஊழியம் என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையும் அப்படி தான் போகுது கொஞ்ச நாள் ஆண்ட உடனே அப்படியே கொஞ்சம் அது மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அது மேல இருக்கிறதான காரியங்கள குறைஞ்சிக்கிட்டே வருது ஆனால் நான் சொல்லுவேன் கிறிஸ்துவை எப்பொழுது ஏற்றுக்கொண்டு ஆரம்பித்தோமோ அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் முப்பத்தி மூன்று வருடம் ஆகிறது இன்னைய வரைக்கும் அந்த ரட்சிப்பினுடைய வாழ்க்கையில ஒரு சோர்வோ அசதியோ வந்ததே இல்லை கத்தர் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை கத்தர் இன்னும் உற்சாகப்படுத்துகிறார் இன்னும் ஓடு இன்னும் ஓடு இன்னும் ஓடு இன்னும் ஓடு இன்னும் நிறைய காரியங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது அதான் பவுல் சொல்றாரு எனக்கு கொண்டு நியமிக்கப்பட்டிருக்கிறார் அதை நான் வாஞ்சியை தொடர்கிறேன் நல்லா பாருங்க ஓடிட்டே இருக்கிறவன் நடுவில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைக்கவே மாட்டான் அவன் என்ன எப்படி எப்போ ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைப்பான் அந்த ஓட்டத்தை ஓடி முடிச்சுட்டு அந்த ஓட்டை தாண்டிட்டு தான் அவன் ரெஸ்ட் எடுப்பான் எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும் அத்தனை பேரும் நடுவில் ரெஸ்ட் எடுக்கிறான்னா அவன் அன்பிட்னு அர்த்தம் நீ ஓடுகிற ஓட்டத்தில் உனக்கு எப்பயாவது ஒரு சோர்வு வருகிறதா ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன சரி ஓகே ரைட்டு இப்படி வந்தோம் இருபது வருஷமாச்சு ஆண்டருக்குள்ள அப்படின்னு ஒரு சோர்வு வருதா யுவர் அன்ஃபிட் இன்னும் இன்னும் வைராகியம் எக்ஸ்ட்ரா ஆகிட்டே போனோம் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் வளர்ந்துருக்கணும் அதுதான் நேசரை சந்திப்பதற்கான ஆயத்தம் உன் வஸ்திரம் இன்னும் புதுசாகிட்டே போனோம் இன்னும் வஸ்திரம் என்ன ஆகணும் கரை திரையற்றதா மாறணும் கழட்டி போடுறதுக்கு அல்ல ரட்சிப்பின் வஸ்திரம் கர்த்தர் வரும் வரைக்கும் உடுத்து வைத்திருப்பதுக்கு தான் ரட்சிப்பின் வஸ்திரம் இன்னைக்கு நிறைய சபைகள் நிர்வாணமாய் இருக்கிறது நிர்வாகம்னா என்ன அர்த்தம் ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாது இருக்கிறது ஆனா சபைக்குள்ள மற்ற எல்லாம் இருக்குது அத்தனை இருக்குது அவர் சொல்றா பாருங்க பாதங்களை கழுவினேன் அதெல்லாம் இருக்கு சுத்தமாக தான் இருக்குது ஆனா வஸ்திரம் இல்லை ஆண்டவர் சொல்கிறார் நீ எங்கே இருக்கிறாய் ஆண்டவர் நேசர் சந்திக்க வராரு தான் உண்டாக்கின மனுஷனை பார்க்க வராரு அப்போ அவன் சொல்கிறான் நான் நிர்வாணியாக இருப்பதினால் பயந்து அப்போனா என்ன அர்த்தம் எனக்குள்ள ஆண்டவரை நீர் பார்க்க கூடாதபடிக்கான காரியங்கள் நாம் இருக்கிறது நிர்வாணமாக இருக்கிறது அதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா ஆதாமுக்கு தான் நிர்வாணியாக இருப்போம் என்பது தெரிகிறது அதனால தான் பயந்து என்ன பண்ணிட்டான்னா ஓடி ஒழிஞ்சிட்டான்னு வசனம் சொல்லுது ஆனால் நீங்கள் அந்த வெளிப்படுத்தல் மூணு பதினேழு வாசித்து பாருங்கள் திருப்பி வாசிங்க வெளிப்படுத்தல் மூணு பதினேழு நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்பட்டவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியமா இருக்கிறதை அறியாமல் தெரியலையாம தெரியலையா சபை கர்த்தரை விட்டு தூரம் போனதே சபைக்கு தெரியலாமா நாம இன்னும் ஆண்டவர்கிட்ட இல்லைங்கிறதே கொஞ்சம் பேருக்கு தெரியாது ஆனா இவங்களை பொறுத்தவரைக்கும் யாரு சர்ச் கையில் பைபிள் இருக்குது வர வாரம் ஆராதனைக்கு வரோம் உட்கார் எழுந்திரிச்சு போறோம் கிறிஸ்துமஸ் வருது ஈஸ்டர் வருது பண்டிகை வருது அப்புறம் ட்ரெஸ் எடுக்கிறோம் நல்ல பிரியாணி சாப்பிட்றோம் கேக் கொண்டர்றோம் எல்லாம் இருக்குது ஆனால் ஆண்டவர்கிட்ட தான் நிர்வாணி என்பதை அறியாத ஒரு கூட்டம் பின் வஸ்திரம் இல்லைன்னே தெரில ஆனால் நாம் எல்லாருமே ரிலீஜியஸ் பீப்புள் வாரம் வாரம் சர்ச்சுக்கு வந்துட்டு போயிட்டே இருப்போம் வசனம் சொல்லுது அவனுக்காவது வஸ்திரம் இல்லைன்னு தெரிஞ்சு நிர்வாணின்னு தெரியுது ஏன்னா அவனுக்கு வஸ்திரம் இல்லை அப்போ ஆண்டவர வஸ்திரத்தை செஞ்சு போடலை அவனுக்கு வஸ்திரமே கிடையாது தெரியாது இப்போ வஸ்திரத்தை கொடுத்துருக்குறாரு அவ சொல்லிட்டு சொல்கிறாரு நான் வஸ்திரத்தை கொடுத்தேன் என் வஸ்திரத்தை நான் உனக்கு தந்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு ஆனால் அந்த வஸ்திரம் உனக்கு இல்லாததே உனக்கு தெரியாம இருக்குது உனக்குள்ள இருக்கிற குறை உனக்கே தெரியல அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் இன்னைக்கு நமக்குள்ள கிறிஸ்துவை சந்திக்க கூடாத இருக்கிற குறை தெரியுதா நம்ம இருக்கிற பர்ஃபெக்ஷன் தான் நமக்கு தெரியுது நீங்க கண்ணாடியை பார்க்கும் போது நீங்க எதுக்கு அதை பாக்குறீங்கன்னா என்ன எனக்கிட்ட குறை இருக்குது இன்னும் கொஞ்சம் வகுடு நேரம் எடுக்கணுமா இல்லை இங்க எங்கேயாவது பவுடர் திட்டு திட்டா இருக்குதா அதை சரி பண்ணுறது தான் கண்ணாடியை பாக்குறீங்க கண்ணாடி என்பது சரிப்படுத்துகிற இடம் சிலர் அவன் அழகாக அவனே ரசிக்கிட்டு இருப்பான் இவன் கடைசி வரைக்கும் அவனை சரி பண்ண மாட்டான் ஏன்னா அவன் குறை அவனுக்கு என்ன செய்யாது தெரியாது சிலருக்கு அப்படி இருக்கு அவங்களே நினச்சிப்பாங்க உலக அழகிய விட நம்ம தான் அழகா இருக்கும் ஆனா நம்மளை பத்தி யாருக்குமே தெரில அப்படின்னு அவங்க நீங்கள் நீங்க பற்றி பத்தி கண்ணாடி அல்ல சரி பண்ணுவதை நான் இன்னும் அதான் தான் பைபிள் சொல்லுது குறைஞ்சருக்கு எழுதும் போது மூணாம் அதிகாரத்துல கடைசி வசன வாசிங்க பாப்போம் ரெண்டு குழந்தையர் மூன்றாம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிங்க நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம் கண்ணாடியில பாக்கும்போது நீங்க தெருவீங்களா கர்த்தருடைய மகிமை தெரியுமா நீங்க போய் கண்ணாடிய பார்க்கும்போது நீங்க தெருவீங்களா கர்த்தருடைய மகிமை தெரியுமா இப்போ நீங்க போய் கண்ணாடியில உங்களை பாக்குறீங்க பார்க்கும்போது உங்கள தெரியுமா மகிமை தெரியுமா நீங்கள் தானே தெரிவிங்க ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு கண்ணாடியில் காண்கிற விதமாக கர்த்தருடைய மகிமையை கண்டு அந்த சாயலை அப்படின்னா என்ன அர்த்தம் கண்ணாடி பார்க்கறதுக்கு என்ன காரணம் சரி பண்ணுறது எப்படி சரி பண்ணோம் இந்த இடம் இப்படி இருக்குது இந்த இடம் இப்படி இருக்குன்னு சரி பண்ணுற மாதிரி அவருடைய சாயலை கண்ணாடியில் பார்த்து அந்த கண்ணாடியில் எப்படி நீங்கள் உங்களை பார்த்து சரி பண்ணீங்களோ அந்த மாதிரி அதில் இருக்கிற இமேஜ் இப்போ கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னிங்கன்னா அதில் கர்த்தர் தெரிவாராம் அவரை பார்த்து எப்படி உங்களை சரி பண்ணிப்பீங்களோ உங்களை சரி பண்ணிப்பீங்களோ அந்த மாதிரி அவரை பார்த்து உங்களை சரி பண்ணிக்கணுமா இல்லை இப்படி மாறணும் இவரை மாதிரி இவரை மாதிரி இப்படி மாறணும் அந்த கண்ணாடியில் எப்படி உங்களை பார்த்து உங்களை கரெக்ட் பண்ணி கொள்வீங்களோ அந்த மாதிரி அவரை பார்த்து உங்களை கரெக்ட் பண்ணிக்கணுமா என்ன அழகான ஒரு ஒரு ஆபிக்குரிய அர்த்தம் பாருங்க இன்றைக்கி நாம் நம்மளை சரி பண்ணுற இடத்துல இருக்கமான்றதுதான் கேள்வியே வஸ்திரமே இல்லாமல் இருக்கிறோமா அப்புறம் எப்படி அவரை சந்திக்க ஆயத்தைப்பட முடியும் அவரை சந்திக்க ஆயத்தை படணுன்னா முதல்ல நீங்கள் என்ன செய்யணும் ஓடி ஒளியாம தைரியமா நிக்கணும் தைரியமா நின்னா தான் அவரோட கூட போக முடியும் வசனம் நம்ம அந்த நிலைமை தான் இருக்கிறோம் கிறிஸ்துவை சந்திப்பதுக்கு ஆயத்தமா இல்ல ஓடி ஒளியிற இடத்துல இருக்கிறோம் படுத்து கிடக்கிறோம் கதவை திறக்க ரெடியா இல்ல உங்களை நீங்கள் சரி பண்ணி கொண்டு அவரை சந்திக்கிற இடத்துல இல்லாத பட்சத்தில் நீங்கள் சபையில் இருந்தாலும் தசமா கொடுத்தாலும் காணிக்க கொடுத்தாலும் ஆசிர்வதிக்கப்பட்ட நினைச்சுக்கிட்டாலும் வருகையில் போக முடியாது அவரை சந்திப்பதற்கு நீங்கள் ஆயத்தப்பட்டு நிற்கணும் அப்படியே கதவை திறந்துக்கிட்டு நிற்கணும் எப்போ வருவீர் இயேசுவேன் கேட்கணும் ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக சொல்லணும் எப்போ மனவாளன் வருவார் அப்படிங்கிறதான வாஞ்ச இருக்கணும் அதுதான் கத்தர் எதிர்பார்க்கிறதான ஆயத்தம் முதலாவது அவர் வரும்பொழுது அவன் என்ன செஞ்சானா ஓடி ஒளிஞ்சான் காரணம் என்ன வஸ்திரம் இல்லாது இருந்தான் அவ வஸ்திரத்தை கலத்து போட்டு நினைங்கிறார் சபையை பார்த்த ஆண்டு சொல்றாரு நீ நிர்வாணிய இருக்கிறதே உனக்கு தெரியல முதல்ல நீ நிர்வாணின்னு உனக்கு தெரியணும் உனக்குள்ளதான கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் என்னங்கிறது தெரியணும் உங்கள் ரசிப்பின் வஸ்திரம் முதல்ல இருக்கான்னு பாருங்கள்